காஞ்ச புல்லு தான் வேணுமா? இந்த புல்லு வேணாமா? இங்கே பாரு, இங்க பாரு. வேணாமா உனக்கு இது?
ஹலோ மக்களே, welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் தான். இனிஷியலி எதுவும் வெளியில் போகிறதுக்கான பிளானே இல்லை. ஆனால் லாஸ்ட் மினிட்ல பண்ண பிளான் தான் இது. இப்போ வெளியில் போய்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க மேபி இந்த லொக்கேஷனை இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு லொக்கேஷன் தான். நாங்களும் ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் ஃபைனலி இப்போ தான் இங்கே வர்றதுக்கு டைம் கிடச்சிருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, Canada வோட அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபுட் மியூசியம்க்கு தான் வந்திருக்கோம். இந்த மியூசியம்குள்ளே நிறைய டிஃப்ரெண்ட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும். அண்ட் அதுக்கு பெட்டிங் ஏரியா அண்ட் ஃபீட் பண்ணுற ஏரியாலாம் இருக்கும். அண்ட் ஃபுட் மியூசியம் அப்படின்றதுனால நிறைய க்ராப் பற்றியும் உள்ளே தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த பில்டிங்கோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் இதுதான். ஆனால் ரெண்டு டோருமே ஓப்பன் ஆகவே இல்லை. நாங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இந்த இன்ஃபர்மேஷன் போர்டை நாங்கள் நோட்டீஸ் பண்ணோம். ஆக்சுவலி இந்த பில்டிங்க்கு பின்னாடி பார்க்கிங் ஏரியா இருக்குது. அந்த பார்க்கிங் ஏரியா பக்கத்தில் தான் டிக்கெட்டிங் ஆஃபீஸும் என்ட்ரன்ஸும் இருக்குது போல். பட் மெயின் ரோட்லேருந்து பார்க்குறதுக்கு இதுதான் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குன்றதுனால நாங்கள் தான் தெரியாமல் தப்பாக வந்துட்டோம். ஸோ ஆட்டோவாலேருந்து யாராவது விசிட் பண்ணுறீங்கன்னா பேக் சைடில் இருக்கிற பார்க்கிங் ஏரியா வழியாக தான் நீங்கள் என்டர் ஆகணும். நாங்கள் ஆல்ரெடி ஃப்ரண்ட்லேயே கார் பார்க் பண்ணிட்டோம் அப்படின்றதுனால இந்த பில்டிங்க்கு பக்கத்துலேயே இருந்த ஒரு ஷார்ட்கட் வழியாக நடந்து பின்னாடி வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ நான் சொன்ன பார்க்கிங் ஏரியா இதுதான். நம்ம பேக் சைட் ஷார்ட்கட் வழியாக வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு வழியாக என்ட்ரன்ஸ்க்கு இப்போது வந்தாச்சு. இங்கே Canada வில் நீங்கள் எந்த இடத்துக்கு வந்தாலும் டிக்கெட் கூடவே இப்படி ஒரு மேப்பும் கொடுத்துருவாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம இப்போது எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போ நம்ம உள்ளே வந்ததும் ஃபஸ்ட்டு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்சஸ் இருக்கிற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து அனிமல்ஸ் எல்லாம் போத் இன்டோர் அண்ட் அவுட்டோர் ரெண்டு இடத்துலையுமே வச்சுருப்பாங்க. அவுட்டோரில் வச்சுருக்க அனிமல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு லார்ஜ் ஸ்பேஸில் ஃப்ரீயாக மூவ் பண்ணுறதை பார்க்குறதுக்கு நமக்கும் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த இடத்துல ரெண்டு ஹார்ஸ் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்த நேரத்துல இருந்து இந்த பிளாக் ஹார்ஸ் மட்டும்தான் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டுருக்கு. ஆனால் இன்னொரு ஹார்ஸ் அது இருக்கிற இடத்துல இருந்து அசையாமல் வெறும் சாப்பிட்ற வேலையை மட்டும்தான் பார்த்துட்ருக்கு. ஹார்ஸோட இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஷீப்பும் இருந்துச்சு. அண்ட் அது கூடவே சேர்த்து ஒரு அல்பக்காவும் கூட அங்கே வச்சுருந்தாங்க. ஆனால் எல்லாமே அமைதியாக அப்படியே உட்காந்துட்டு இருந்துச்சே தவிர எதுவுமே எழுந்து மூவ் அரவுண்ட் பண்ணலை. ஸோ நாங்களும் அதை எழுந்து மூவ் பண்ணுமான்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த டைமில் இவங்களோட ஃபீடிங் டைமே வந்துருச்சு போல். ஸோ இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு ஸ்டாஃப் அதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. வைக்கோல்லாம் எடுத்து போட்டாங்க. ஸோ அங்கங்கே இருந்த கோட் எல்லாமே மொத்தமாக வைக்கோல் சாப்பிட்றதுக்கு வந்துருச்சு. நமக்கும் ஃபீட் பண்ண போகிறாங்கன்னு ஆசையாக பார்த்துட்டு இருந்த இந்த அல்பக்காக்கு மட்டும் ஃபீட் பண்ணாமலே போயிட்டாங்க. அதுவும் பாவமாக பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. சரி எதுக்கு இப்படி பாவமாக பார்த்துட்டே இருக்க, நான் உனக்கு புல்லு தரேன் அப்படின்னு அங்கேருந்து க்ரீன் கிராஸ் எல்லாம் எடுத்து கொடுத்து பார்த்தேன். ஆனால் அது கண்டுக்கவே இல்லை. இந்த அல்பக்காலாம் இந்த மாதிரி க்ரீன் கிராஸை சாப்பிடாது போல, காஞ்ச புல்லு தான் சாப்பிடும் போல.
இந்த புல்லு வேணாமா? இங்கே பா, இங்க பாரு. வேணாமா உனக்கு இது?
அடுத்ததாக கோட் ஃபீடிங் ஏரியாவுக்கு போனால் மொத்த க்ரௌடுமே அங்கே தான் இருந்துச்சு. எல்லாருமே அங்கே தான் கோட் ஃபீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா கோட்டெல்லாம் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. நம்ம எதாவது ஃபீட் பண்ணால் ரொம்ப ஆசையாக வந்து வந்து சாப்பிட்டுச்சு. ஸோ நமக்கும் ஃபீட் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு இனிஷியலி ஃபீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே பழகிருச்சு.
வா, நீ எடுத்துட்டு வந்தானா வரும். இந்த வந்துருச்சு பாரு. ஆ, போ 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 போ.
உன் கையை கடிச்சிடாத.
கடிச்சாது. கொடு கொடு கொடு.
ஆவலா நிக்குது. வாங்க, கொம்புக்கு கொடுங்க, கொம்பனுக்கு.
நேச்சருக்கு மத்தியில் இந்த மாதிரி நிறைய சீட்டிங் ஏரியாஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டாக இருந்துச்சு. அடுத்ததாக நம்ம இப்போது டெய்ரி பேனுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மில்கிங் கவுஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. உள்ளே வந்ததும் நம்ம ஒரு மாட்டுப்பண்ணை மாதிரி லைனாக ஏகப்பட்ட மாடுகள் இருந்துச்சு. நிறைய கறவை மாடுகள் இருந்தது. இங்கே ஃப்ரண்ட்லேயே மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இங்கே இருக்கிற மில்க் ப்ரொடியூஸ்ல இருந்து தயாரிக்கப்படுற மில்க் ப்ராடக்ட்ஸ் தான்.
நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்ததே ரொம்ப லேட்டாக தான் வந்திருந்தோம். ஆல்மோஸ்ட் க்ளோசிங் டைமில் தான் வந்திருந்தோம். ஆனால் அதுவே எங்களுக்கு ரொம்ப லக்கி ஆகிடுச்சு. ஏன்னா இங்கே யூஸ்வலி எவ்ரிடே க்ளோசிங் டைமில் தான் மில்கிங் ப்ரொசீஜர்லாம் பண்ணுவாங்க போல். ஸோ எப்படி இங்கே பால் கறக்குறாங்க அப்படின்ற மில்கிங் ப்ரொசீஜரெல்லாம் கூட நாங்கள் பார்க்குறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. இங்கே வந்து எந்த மேனுவல் ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி மிஷின்ஸ் வச்சு தான் மில்க் கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி மிஷின்ஸ் அட்டாச் பண்ணி அதோட டக்டை ஒரு டியூப்பில் கனெக்ட் பண்ணிடுறாங்க. அது ஒரு லாங் பைப் மாதிரி என்டையர் மில்க் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி அங்கே இருக்கிற டேங்க்கில் கொண்டு போய் சேர்த்துருது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது தான் கலெக்ஷன் ஏரியா. இந்த டேங்க்கில் தான் எல்லா மில்கையும் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. இந்த டேங்க்கோட capacity four thousand litres of மில்க்கை hold பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கு. And every two days once milk van வந்து இந்த பாலெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. And every two days once இந்த டேங்கை க்ளீனும் பண்ணுவாங்க அப்படின்னு இங்கே போட்டிருந்தாங்க. அடுத்ததான் நம்ம இப்போ வந்திருக்கிறதும் இதுவும் ஒரு பெட்டிங் ஏரியா தான். ரொம்ப எங்கே இருக்கக்கூடிய இந்த கன்றுக்குட்டியெல்லாம் வெளியில் அவுட்டோர்ஸில் விட மாட்டாங்க. அது கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் பான்குள்ளேயே வச்சு தான் அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. இங்கே எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிற கன்றுக்குட்டி தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டே ரெண்டு மட்டும் ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. அதுதான் பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாகவும் இருந்துச்சு. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கவும் செஞ்சுது. அண்ட் இங்கே இருக்கிற எல்லா கன்றுக்குட்டிக்கும் பேரெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. அதோட பேரெல்லாம் அதோட பிக்சர்ஸோட போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த ப்ரௌன் கன்றுக்குட்டி பேர் எலனார். எலனார்னு கூப்பிட்டா கரெக்டாக அந்த கன்றுக்குட்டி நம்ம பக்கத்தில் வந்துருச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே இன்டோர்ஸ்லேயும் நிறைய அனிமல்ஸ் வச்சுருப்பாங்க. நம்ம அவுட்டோரில் பார்க்காத அனிமல்ஸ் மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே மார்க்கெட் லாம் தான். இதுக்கெல்லாம் இப்போ தான் ஃபீட் பண்ணியிருப்பாங்களோ என்னமோ தெரியல. எல்லாமே குனிஞ்சு தலை நிமிராமல் சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. யார் வராங்க போகிறாங்கன்னு எதுவுமே கண்டுக்கவே இல்லை. அது பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. இங்கே வெளியில் பேரெல்லாம் எழுதி வச்சுருக்காங்களே, இதெல்லாம் ஆக்சுவலி டர்க்கி. நம்ம ஊரில் சிக்கன் எப்படி பாப்புலரோ அதே மாதிரி இந்த ஊரில் டர்க்கி ரொம்ப பாப்புலர். கிறிஸ்மஸ், thanks giving அந்த மாதிரியான ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ்க்கு டர்க்கி டின்னர் குக் பண்ணுறது இந்த ஊரோட பாப்புலரான ஒரு ட்ரெடிஷன். இந்த டர்க்கின்ற பேர்டு கூட பார்க்குறதுக்கு கோழி மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். அப்புறம் நிறைய வகையான டக்குக்கெல்லாம் பேர் வச்சு அதோட ஃபோட்டோ எல்லாம் இங்கே போட்டு இங்கே வச்சுருந்தாங்க. இந்த டக்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு.
அதுலேயும் ஒரு டக்கு தலையை அதோட பாடிக்குள்ளே புதைச்சி வச்சு நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. அதோட ஃப்ரெண்டு டக்கு வந்து ஏன் இப்படி தூங்கிட்டு இருக்கேன்னு அதை எழுப்ப ட்ரை பண்ணிச்சு. அதை சுற்றி சுற்றி வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. ஆனால் அந்த டக்கு கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. அது பாட்டுக்கு நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்துச்சு. அடுத்ததாக இங்கே இருக்கிற அனிமலை பார்த்து எனக்கு கொஞ்சம் சிரிப்பே வந்துருச்சு. டாங்கியை கூடவா மியூசியமில் வைப்பாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் சின்ன வயசில் சம்மர் வெக்கேஷனுக்கு ஊருக்கு போகும்போதெல்லாம் டாங்கீஸ் எல்லாம் ரொம்ப நார்மலாக ரோட்லேயே பார்க்கக்கூடிய ஒரு அனிமல் தான். ஆனால் சென்னையில் கூட எங்கேயுமே டாங்கீஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக டாங்கி ஒரு அபூர்வ அனிமலாக தான் இருக்கும். அதனால தான் அதை மியூசியமில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அனிமல்ஸ் மட்டும் இங்கே இல்லாமல் இங்கே ஒரு லேர்னிங் சென்டரும் கூட இருக்குது. அங்கே நம்ம ஏகப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சுருக்காங்க.
Use this question, press enter.
To gather the sea stars, we collect reproductive material either by collecting it on the beach.
இந்த மாதிரி நிறையா இன்ட்ராக்டிவான விஷயம்லாம் இருக்குது நம்ம இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்புறம் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் கூட இருக்குது. கேம்ஸ் வழியாக நம்ம நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் நான் இங்கே ரொம்ப முக்கியமாக நோட்டீஸ் பண்ண விஷயமே என்னென்னா, இங்கே நம்ம கிட்ட வந்து பார்த்தோன்னா தெரியும், இங்கே எல்லாத்துலேயுமே பிரெய்லி லெட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. விஷுவலி சேலஞ்ச்ட் பீப்புளும் கூட இங்கே இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரியான பிரெய்லி லெட்டர்ஸ் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கிறது நிஜமாலே ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் இந்த மியூசியம்குள்ளவே ஒரு பெரிய பார்க் ஏரியாவும் சில்ட்ரன் ப்ளே ஏரியாவும் கூட இருக்குது. ஸோ இங்கே பிக்னிக் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷனாக இருக்கும். ஒரு பிரைட் சன்னி டே அன்னைக்கு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஆப்டான ஒரு லொக்கேஷனாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.